நடிக்க வாய்ப்பு கொடுத்தா அண்ணே அண்ணேன்னு காலை பிடிச்சிக்கிட்டு வாசலே நிற்கிறது, வாய்ப்பு கொடுக்கலன்னா அசிங்கமா திட்டுறது. மானம் கெட்டவங்களா ரோசம் கெட்டவங்களா? வடிவேல் சாரால தானடா அன்னைக்கு நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. இவனுங்களால மான மரியாதை போகுது, மற்ற நடிகர்களுக்கு மரியாதை போயிடுது. பிச்சைக்காரனுங்க மாதிரி ஐயா எனக்கு சோறு இல்லை, ஐயா எனக்கு அது இல்லை இது இல்லைன்னு பிச்சைக்காரனுங்க மாதிரி. டேய் vijayakanth சாவுக்கு அவர் ஏன்டா வரணும்? அவர் ஏன் வரணும்? எவன் அவன்? இவனுங்க யாரு அவனுங்க? இவன் சாவுக்கு அவர் வருவாரா இறங்கி? விஜய் போனதுக்கே செருப்பை தூக்கி அடிச்சுட்டு மூஞ்சில ஒரு குத்து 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 வீடியோ என்கிட்ட இருக்கு.
திரைமொழி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னா டெலிஃபோன் ராஜ். பேரை சொல்றதை விட டைலாக்காக சொன்னா வந்து அண்ணனை தெரியும்னு நினைக்கிறேன். அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம் அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பா இன்னைக்கு இவரை பத்தி தான் பார்க்க போறோம். வணக்கம்ண்ணே,
வணக்கம்,
நல்லா இருக்கீங்களாண்ணே?
சூப்பராக இருக்கு.
அண்ணே, ஃபர்ஸ்ட்டு எப்படின்னா டெலிஃபோன் ராஜ் அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. ஆனால் இந்த டெலிஃபோன் ராஜ் அப்படின்ற அந்த பேர் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
ஆக்சுவலாக என் பேர் ராஜ்.
ஓகே,
ஷூட்டிங் ஸ்பாட்டில் டைரக்டர் வந்து இந்த டெலிஃபோன் ராஜா கூப்பிடும் பாரு, ராஜ் அப்படின்னு ஆச்சுன்னா ஒரு 10 ராஜ் வந்து நிற்பான். ஏன்னா ராஜுங்கிற பேர் நிறைய இருக்குது. நடிகர், மேக்கப் மேன், காஸ்டியூமரு, ரோட்டில் போனவர், ஒரு டிரைவரு, இப்படி இப்போ நிறைய பேர் நிற்பாங்க. அப்புறம் நான் டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தனால அந்த டெலிஃபோனால் கூப்பிடு, அந்த டெலிஃபோன் ராஜா கூப்பிடு அப்படின்னு சினிமாக்காரங்களே வச்ச பேர் தான் டெலிஃபோன் ராஜ்.
இதுக்கு முன்னாடி டெலிஃபோனில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க? டெலிஃபோன்
இப்போ வரைக்கும் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இது கொஞ்ச நாள் தான் வேலையை விட்டு வெளில வந்துட்டேன்.
இப்போ வேலை எதை என்ன காரணத்தினால நடி
நடிக்கிறதுக்காக வேண்டி ஃபுல் டைம் நடிப்போமே. அதாவது முன்னாடிலாம் நடிக்கும்போது எனக்கு படம் ஃபுல்லாக ஒரு சீன் கொடுத்தாங்கன்னா வேணான்ருவேன். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை, அதனால் நல்ல காமெடி சீன் ஒரு சீன் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவேன். அதுக்கப்புறமா சரி நம்ம சினிமா கொஞ்சம் பூந்து பார்ப்போம்னு சொல்லிக்கிட்டு வேலையை ரிசைன் பண்ணிட்டு வெளில வந்துட்டேன். இப்போ ஓடிட்டு இருக்கு.
எதனால் என்ன, அதாவது சினிமாவில் எவ்வளோ வந்து விஷயங்கள் இருக்குண்ணே, அதில் நீங்கள் ஏன் காமெடி அப்படின்ற ஜானரை சாய்ஸ் பண்ணீங்க?
எனக்கு சீரியஸ் கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். ஸ்டேஜ் ட்ராமாலாம் ஒரு 2000 ஸ்டேஜ் ஏறி இருப்பேன். அதில் மேக்ஸிமம் சீரியஸ் ட்ராமா தான் நடிச்சிருப்பேன். ஃபீலிங்கான விஷயங்கள் தான். நமக்கு அமைஞ்சது வந்து காமெடியாக அமைஞ்சு போச்சு. ஏன்னா டைரக்டர் மௌலி சாருடைய மௌலி சார் தான் எனக்கு குரு. டைரக்டர் மௌலி தெரியுமா? அந்த பஞ்சதந்திரம் அந்த இதெல்லாம் பண்ணியிருப்பார்.
ஆமாம்,
அவர் தான் என்னுடைய குரு. அவருடைய பொருத்தம்னு ஒரு படம் 1983ல் ஷூட் பண்ணார், எடுத்தார். எடுக்கும்போது அந்த படத்தில் வினு சக்கரவர்த்தி சார் கூட எனக்கு காமெடி கேரக்டர் கொடுத்தாங்க.
வினுச்சக் சார்.
வினு சக்கரவர்த்தி சார் கூட. அதை பார்த்துட்டு அதை பார்த்துட்டு அதை பார்த்துட்டு மக்கள் அப்படி தானே போகும். அது மட்டும் இல்லாமல் மௌலி சாருடைய நாடகங்கள்லாம் வயிறு வலிக்கு சிரிக்கிற மாதிரியும் இருக்கும், அழுது கதற மாதிரியும் இருக்கும். ரெண்டு கேரக்டருமே நான் கொடுத்து, அது என்னோட சின்ன வயசு, ஒரு 17 18 வயசு 19 வயசில்.
அந்த வயசுலேருந்தே
ஆமாம் ஆமாம், வயசான கேரக்டர்லாம் எனக்கு கொடுத்தாரு மௌலி சார் ஸ்டேஜ் ட்ராமாவில். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா 1983லேருந்து 93 வரைக்கும் வெறும் ஸ்டேஜ் ட்ராமா மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ சினிமா, நாடகங்கள், சீரியல்கள் எல்லாம் எனக்கு தெரியாது. நான் நடித்த முதல் படமும் மௌலி சார் தான், முதல் சீரியலும் மௌலி சார் தான். இந்த வெள்ளி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தூர்தர்ஷனில் நாடகம் போடுவாங்க, அதுவும் மௌலி சார் தான். எல்லாமே மேடை நாடகம், அதுவும் மௌலி சார் தான். அந்த மாதிரி மௌலி சார் தான் என்ன இந்த அளவுக்கு தயார்படுத்தினார். அவருடைய காமெடி, அவர் காமெடி சென்ஸ் அதிகமாக இருந்ததுனால
நீங்கள் வளர்றதுக்கு காரணம் மௌலி சாரும் ஒருத்தர் சார்
ஏற்றி விட்டவங்க, நம்மளை வளர்த்து மாட்டுக்கறி கிட்டியெல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பிட்டு வளர்த்த வளரல.
ஏற்றி விட்டாங்க.
அவரால் நான் கொஞ்சம் வெளியில் தெரிய வந்தேன். கொஞ்சம் அனுபவங்கள் நிறைய கிடச்சிது அவரால். அவர் காமெடி ரைட்டர், காமெடி நடிகர். அதனால் நானும் அந்த காமெடியிலேயே நமக்கு பொழப்பு ஓடி போச்சு. இப்போ சீரியஸ் ஒன்று பண்ணிகிட்ருக்கேன். இந்த கெட்டப்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்குனர், ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான
இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எப்படின்னா ரக்கட் கேரக்டரா இல்லை எப்படின்னா?
ஒரு மீன் பிடிக்கிறாங்கல்ல, அவங்களுடைய குரூப்பில் உள்ள ஹெட்டு.
ஆமாம்,
நான் வந்து ஹீரோ கூட சேர்ந்து அந்த பெண்களை கடத்தி விற்கிற அந்த கும்பலை கடைசியில் பிடிக்கிற மாதிரி கடலில் சேசிங், அது இது அழு ஃபீலிங் கீலிங் எல்லாமே இருக்குது அதில். அது இப்போ பண்ணிகிட்ருக்கேன். மார்ச் வரைக்கும் அந்த ஷூட்டு.
காமெடியன்லேருந்து வில்லன் இதுக்கு போகிற அப்படி
வில்லன் இல்லை, எல்லாமே அதில் இருக்குது. அது பண்ணிகிட்ருக்கேன். மார்ச் வரைக்கும் அந்த ஷூட் இருக்குது.
புதுசாக ட்ரை பண்ணலாமேன்னு அந்த இதில் போயிருக்கீங்களா? இல்லை
புதுசாலாம் இல்லை, நடிப்பை பொறுத்த வரைக்கும் புதுசுலாம் கிடையாது. நான் சினிமாவுக்கு வந்ததே கமல் சார்லாம் பார்த்துட்டு சரியாக நடிக்க மாட்டேங்கிறாரே, என்ன இப்படி நடிக்கிறாரு, நட வந்து இப்படி இப்படி நடக்கிறாரு, ஏதாவது ஒரு டைலாக் சொன்னால் தலையை ஆட்டி ஆட்டி இப்படி பேசுகிறாரு, எல்லாம் சரியில்லையே, அது கரெக்ட் பண்ணணுமே அப்படின்னு தான் வந்தது.
ஓ, அவரை பார்த்து
ஆமாம், அவரை கரெக்ட் பண்ணணுன்ட்டு தான் வந்தது.
கமல் சாரை வந்து கரெக்ட் பண்ண நீங்கள்
ஆமாம், இது வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் கிண்டலாக தெரியும். நான் வந்தது கன்னியாகுமரியிலேருந்து சென்னைக்கு வந்ததே அதுதான். முத முத பாரதி ராஜா சாரை பார்த்தேன், பாக்கியராஜ் சாரை பார்த்தேன், பாலச்சந்தர் சாரை பார்த்தேன். எல்லாரையும் பார்த்துட்டு அடடா சினிமாவே வேணான்னு சொல்லிட்டு வேலை தேடினேன். இந்த வேலையோடைய அதில் தான் எனக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்டில் வேலை கிடைச்சிது. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் என்னை கௌரவமாக உட்கார வச்சிருக்குது.
உங்களை மாதிரியே வடிவேல் சார் கூட நடித்த சக நடிகர்களுக்கெல்லாம் இப்போ வாய்ப்பு வரதில்லை சார். ஆக்சுவலாக உங்களுக்கும் இப்போதைக்கு எந்த வாய்ப்பும் நீங்கள் தேடி போகிறதில்ல அதிகமாக.
பிச்சு புடும் பிச்சு. இன்னே இந்த இன்டர்வியூவுக்கு பாவம் தம்பி 3 நாளாக கூப்பிட்டு இருக்காப்புல, என்னால் வர முடியல, ஷூட்டிங்னு 3 நாளாக 4-5 நாளாக கூப்பிட்டு இருக்காப்புல.
என்னால் வர முடியல வர முடியலன்ட்டு ஏஆர்எஸ் கார்டனில் நேற்று நைட்டு தான் 10 மணிக்கு முடிஞ்சுது. இன்னைக்கு நாளைக்கு ஷூட்டிங் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. இப்போ 7-8லேருந்து திருப்பி ஷூட்டிங் இருக்குது. நான் நிறைய நடிச்சுட்டு தான் இருக்கேன். வடிவேல் சார் கூட நடித்தவங்க வந்து யாருமே நடிகர்கள் கிடையாது.
ம்.
ஒருத்தர் கூட நடிகர் கிடையாது. ஏதாவது மேடை நாடகம் ஏறி இல்லை இந்த கூத்துப்பட்டரில் போய் அங்கங்கே ப்ராக்டிஸ் பண்ணி வந்தவங்கலாம் கிடையாது. அவன் அவன் ஒவ்வொரு பொழப்புக்காக வேண்டி வந்தாப்புல, புரியுதா? உதாரணத்துக்கு போண்டாமணின்னு பார்த்தா அவர் வந்து சிலோன்ல இருந்து அகதியாக அங்கே வந்தார். ஏதாவது ஒரு பொழப்பு வேணும் அப்படின்னு நடிப்பு ஆசையில் ஏதோ அங்கங்கே கேட்டு ஏதோ வந்தார். இங்கே வந்து வடிவேல் சார் கிட்ட நடித்ததுனால தான் அவர் நடிகனாக தெரிஞ்சார். அதுவும் அவருக்கு நடிக்க வைக்கிறதுக்கு வடிவேல் சார் போராடுற போராட்டம் எங்களுக்கு தான் தெரியும். மக்களை பொறுத்த வரைக்கும் சூப்பராக போண்டாமணி நடிச்சாருன்னு பார்ப்பல. ஆனால் அந்த போண்டாமணியை உருவாக்குறதுக்கு ஒரு கேரக்டர் கொடுத்து அவரை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு அவ்வளவு டைம் ஆகும். எல்லா கேரக்டரும் அவரால் நடிக்க முடியாது. அவருக்கு என்ன வருதோ அதை தான் வடிவேல் சார் கொடுப்பாரு. வடிவேல் சாரால் உருவாக்கப்பட்டவங்க. பெஞ்சமின் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1986 நினைக்கிறேன், இல்லை 87 இருக்கும். சேலத்தில் நான் ஒரு படம் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். நடிக்கும்போது என்கிட்ட வந்து சினிமாவில் வரணுன்னா எப்படி வரணுன்னே அப்படின்னு என்கிட்ட கேட்டார் பெஞ்சமின்.
பெஞ்சமின் சார் வந்து
அவரும் ஒரு நடிகன் கிடையாது, நடிகனாக வடிவேல் சாரால உருவாக்கப்பட்டவர். புரியுதா? நல்ல படித்தவர், பட்டம் இன்ஜினியராக என்ன நடிகனாக ஆசைப்பட்டு அங்கிருந்து இங்கே வந்து நடிகனாக உருவாக்கப்பட்டவர் வடிவேல் சாரால. வேற யார் இருக்காங்க? இவர் இருக்கார். யாரு? சுப்புராஜ்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, சுப்புராஜ்.
சுப்புராஜ் சார்.
சுப்புராஜும் நடிகர் கிடையாது,
ம்.
உதவி இயக்குனராக இருந்து அப்புறம் ஒரு படம் இயக்கி இப்படிதான் இருந்தவர். இவர் நடிகன் கிடையாது, உதவி இயக்குனர். ஒரு படம் இயக்குனாரு, அது ரிலீஸ் ஆகலை.
ஓகே.
ஆனால் ரொம்ப அருமையான படமா, பாட்டெலாம் அவ்வளவு அருமையான பாட்டு, அவ்வளவு அருமையான கதைலாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவர் குறை சொல்லக்கூடாது, நல்ல மனிதர், எனக்கு ரொம்ப பிடித்த மனிதர். பெஞ்சமினும் அப்படிதான். பெஞ்சமினும் என்கிட்ட நல்ல பழகுவாப்பில், போண்டாமணியும் அண்ணே அண்ணன் நல்ல பழகுவாப்பில். சாகிறதுக்கு ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி கூட என்கிட்ட பேசினார். அதே மாதிரி தான் இவர் சுப்புராஜும் நல்ல மனிதர். ஆனால் அவர் நடிகன் கிடையாது, வடிவேல் சாரால நடிகனாக உருவாக்கப்பட்டவர். புரியுதா? அதே சுப்புராஜ் சாருக்கு அந்த 2 காமெடிகள் இல்லைன்னா, அந்த சாரப்பாம்பு அது இல்லை, இன்னொரு காமெடி, 2 காமெடி இல்லைன்னா அவர் சுப்புராஜே யாருன்னு தெரியாது, இன்னைக்கு தெரியாது.
ஆமாம்.
அந்த வடிவேல் இருந்ததுனால தான் இவங்கெல்லாம் நடிகராக தெரியப்பட்டாங்க. பாபா லக்ஷ்மணன் அவர் ஒரு மேனேஜர், சினிமா கம்பெனி மேனேஜர்.
மாயி வந்திருக்காக அந்த அந்த படம் தெரியும்ல, அதில் தான் அந்த மாதிரி நடித்து வடிவேல் சார் நாமெல்லாம் ஒரு சீன் தான்.
ஆமாம் ஆமாம்.
எப்போ படம் பண்ணுவார் வடிவேல் சார், வடிவேல் சார் எப்போ கூப்பிடுவார் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். என்னைக்கோ ஒரு நாளைக்கு தான் ஒரு சீன் பண்ண முடியும்.
ம்.
அவரெல்லாம் படம் ஃபுல்லாக த்ரோட்டு. ஒரு படத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 40 நாள் ஷூட்டுனா 40 நாள் அவர் இருப்பார், 40 நாள் வருமானம். அந்த மாதிரி நடித்தவர் வடிவேல் சாரால் அவரும் இதானவர். ஆனால் நல்ல நடிகர். அவரும் என்னிடம் நல்ல பாசமாக பழகக்கூடியவர், எல்லார்ட்டையுமே பாசமாக பழகக்கூடியவர். எதுக்காக வேண்டி ஒவ்வொருத்தரையா சொல்றேன்னா, எல்லாரும் சேர்ந்து ஒரே திட்டு வடிவேல் சாரை.
சார் கண்டிப்பாக இந்த கேள்வி கேட்கலான்னு நானே வந்து நீங்கள் இவ்வளவு புகழ்ந்து பேசுகிறீங்க, எவ்வளோ பேரை வளர்த்து விட்டுருக்காரு வடிவேல் சார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கேளுங்க, என்ன கேட்குறீங்க கேளுங்க. ம்,
ஆனால் கடந்த காலமாகவே வடிவேல் சாருக்கு ஏன் இவ்வளோ கெட்ட பேர்?
அதாவது அந்த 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 அவரால் வளர்த்து விடப்பட்டாங்க இல்லையா, வளர்த்து விட்டவங்க எல்லாருமே அவரை பிடிச்சி வாய்ப்பு கொடுக்கல, வாய்ப்பு கொடுக்கல. இப்போ வடிவேல் சாருக்கு வாய்ப்பு கிடையாது. வடிவேல் சார் வந்து இப்போ கேரக்டர் ரோல் பண்றாரு. இப்போ மாமன்னன்ல இவர் எங்க போய் நடிப்பானுங்க, இவனெல்லாம் எங்க போய் நடிப்பானுங்க?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அடுத்து அதுக்கு முன்னாடி என்ன சந்திரமுகி, சந்திரமுகி 2, அதுல போய் இவங்கெல்லாம் என்ன ரோல் நடிப்பாங்க? கதையோட போகுது. அதுக்கு முன்னாடி என்ன நாய் சேகர் ரிட்டன், லைக்கா ப்ரொடக்ஷனு, அதான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் படம் பண்றாரு.
ஆமாம்
டைரக்டர் ப்ரொடியூசர் சொல்றதா இவர் நடிக்க முடியும். ஒரு காமெடி ட்ராக் பண்ணி இவங்களெல்லாம் கூப்பிட்டு நடிக்க வைக்க முடியுமா? இவர் என்ன சொன்ன ஓகேன்றுவாங்களா? நடிக்க வாய்ப்பு கொடுத்தா அண்ணே அண்ணேன்னு காலை பிடிச்சிக்கிட்டு வாசலே நிற்கிறது. வாய்ப்பு கொடுக்கலன்னா அசிங்கமா திட்டுறது. இவங்கெல்லாம் ஒரு ஒரு படிச்சு ஒரு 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 லெவல் ஒரு மெச்சூரிட்டி கிடையாது. ஒரு அடிமட்ட ரேட்ல இருக்கிறாங்க, அடிமட்ட லெவல்ல இருக்காங்க. இதனால என்னடான்னா வடிவேல் சாருக்கும் இவங்களுக்கெல்லாம் ஏணி வச்சா எட்ட முடியுமா? ஏணி வச்சா எட்டுமா? அவருடைய ஒரு சின்ன ஒரு ஒரு இவ்வளவுக்கு வருவாங்களா இவங்க? அவரை போய் இவங்கெல்லாம் சேர்ந்து கூட்டணி போட்டு ஒரே திட்டு. இதுல வேற சில பிஆர்ஓக்கள் திட்டு, சில பத்திரிகைக்காரனுங்கிற போர்வையில இருக்கிற சிலவனுங்க அவனுங்க திட்டு, இவனுங்க எல்லாவனுக்கும் சேர்த்து சொல்றேன், வடிவேல் சாரை திட்டுறதுக்கு இவனுங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கு?
ஆமாம்
இவனுங்க வடிவேல் சாரை திட்டுறதுக்கு என்ன அருகதை இருக்கு? மானம் கெட்டவன்களா, ரோசம் கெட்டவன்களா? வடிவேல் சாரால தானடா அன்னைக்கு நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. ஒரு எல்ஐசி பாலிசி போட்டோம்னா ஒரு 15 வருஷம் கழிச்சு ஒரு பெரிய மெச்சூரிட்டியா ஒரு அமௌண்ட் வருதுன்னு வைங்களேன். அதே மாதிரிதான் அன்னைக்கு நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, நடிச்சுட்டு இருந்தாங்க. நீங்க நடிக்காம உட்கார்ந்தா கூட அவர் பேரை சொல்லிக்கிட்டு ஒரு ஒரு கல்யாணத்துக்கு போனா ஒரு 3000 ரூபா, 5000 ரூபா, 10,000 ரூபா, 15,000 ரூபா கொடுக்குறாங்க. ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷன்ல போய் உட்கார்ந்தவனா 10,000 ரூபா, 15,000 ரூபா கொடுக்குறாங்க. எல்லாமே வடிவேல் சாரால தானே.
போண்டாமணி சாவுல, போண்டாமணி இறந்துட்டாரு, நானும் போயிருந்தேன்.
ஆமாம் சார்.
ஒரே ஒப்பாய் சத்தம், ஒரே ஒப்பாய். இவனுங்களால மான மரியாதை போகுது, மற்ற நடிகர்களுக்கு மரியாதை போயிடுது. பிச்சைக்காரனுங்க மாதிரி ஐயா எனக்கு சோறு இல்லை, ஐயா எனக்கு அது இல்லை இது இல்லைன்னு பிச்சைக்காரனுங்க மாதிரி கத்திக்கிட்டு இருக்காப்புல ஒவ்வொருத்தரும்.
யாருக்கிட்ட சார்?
போண்டாமணிக்கு உதவுங்க, போண்டாமணிக்கு உதவுங்க, போடாமணிக்கு உதவுங்க நான் அழுதுட்டு இருந்தா. ஏன் அசிங்கமா இல்லை, வெக்கமா இல்லை, மானம் இல்லை, ரோசம் இல்லை? உனக்கு அவருக்கு உதவணும் தெரிஞ்சாச்சுன்னா உன் சொத்துல பாதி சொத்தை வித்து கொடு, இல்லை நீ எங்கேயாவது வேலைக்கு போய் கொடு, இல்லை ஒவ்வொரு நடிகர் ஒவ்வொரு டைரக்டர் ஒவ்வொரு கம்பெனியா ஏறு, ஒரு கும்பலா போய் ஏறி ஏறி கலெக்ஷன் பண்ணி கொடுங்க. நல்ல போண்டாமணி நல்ல மனிதர். அந்த குடும்பத்தை பார்க்கும்போது பல தடவை நான் அழுதுருக்கிறேன். அந்த வீடியோக்கள்லாம் பார்க்கும்போது கதறி கதறி பிச்சைக்காரனுங்க மாதிரியே கதறி கதறி அழுதுகிட்டு இருந்தாச்சுன்னா மானம் போகுது உங்களால. மற்ற நடிகர்களுக்கு மானம் போகுது இல்ல.
கண்டிப்பாக சார்.
எனக்கு அது கொடு இது கொடு இது கொடுன்னா அப்ப நீங்களாம் எதுக்கு இருக்கிறீங்க? எல்லாமே சேர்ந்து கேளுங்க. ஒவ்வொரு பெரிய பெரிய நடிகர்கிட்ட போய் கேளுங்க, எத்தனை கம்பெனி ஒர்க் பண்ணியிருக்கிறாரு, அங்கங்க கேட்டு அமௌண்ட்டை வாங்கி கொடுங்க. போய் நின்றுக்கிட்டு மானம் மரியாதை எல்லாம் விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் ஒரு அழுகு, ஆனால் கண்ணீர் வராது. இப்படிலாம் ஒரு கேவலமான சூழ்நிலை போண்டாமணி சாவுக்கு. vijayakanth சாவுக்கு ஏன் வரல, அவர் ஏன் வரல? இந்த கும்பல் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் உட்காந்துக்கிட்டு இவ vijayakanth சாவுக்கு ஏன் வரல? டேய் vijayakanth சாவுக்கு அவர் ஏன்டா வரணும், அவர் ஏன் வரணும்? அவங்களுக்குள்ள ஒரு மனஸ்தாபம். vijayakanth சாருக்கும் கேப்டனுக்கும் வடிவேல் சாருக்கும் ஒரு மனஸ்தாபம். அவர் வரல, வரலன்னு அதோட விட்டுட்டு போங்கடா. எத்தனையோ பேர் வரல, எத்தனையோ ஆயிரம் பேர், எத்தனையோ லட்சம் பேர் வரல. vijayakanth கேப்டனால பயன் பெற்றவங்க எவ்வளவோ பேர், ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாது, எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர். எவனுமே இல்லை வரலையே. அதே மாதிரி அவரும் வரல. ஒரு நாள் ஃபுல்லா அவர் அழுதுகிட்டு இருந்தாராம் வீட்டுல. கேப்டன் இறந்ததுக்காக வேண்டி வடிவேல் சார் ஒரு ரூம்ல அழுதுகிட்டு இருந்திருக்கிறார் வீட்டுல. எவனுக்காக தெரியுமா அது? வடிவேல் சாரு அந்த இறப்புக்கு போயிருந்தாருன்னா என்ன பண்ணிருப்பானுங்க? விஜய் போனதுக்கே செருப்பை தூக்கி அடிச்சுட்டு மூஞ்சில ஒருத்து குத்து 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 வீடியோ என்கிட்ட இருக்கு. அப்ப வடிவேல் சார் போயிருந்தா என்ன இருக்கும்? படிச்சவன், பகுத்தறிவு உள்ளவன், அழகா டீசெண்டா சொல்றாப்புல, கரெக்டு வடிவேல் சார் போகல, நல்லதுதான் வடிவேல் போகாதது, நல்ல மனுஷன் வடிவேலு. அவங்களுக்குள்ள ஏதாவது விஷயங்கள் இருக்கும், அவர் போகாத காரணம், அதனால போகல. போகணுங்கிற கட்டாயமும் கிடையாது. யாராவது ஒரு சாவுக்கு போகணும்னு கட்டாயமா? இவனுக்கு என்னத்துக்கு அது? இன்னும் சொல்றானுங்க, இவங்களே சொல்றானுங்க, என்னது ஏற்றி விட்ட ஏணி, அதாவது வடிவேல் சாரை vijayakanth சார் தூக்கி விட்டார், உண்மை.
ஆமாம் சார்.
அதனால vijayakanth சாரை vadivelu திட்டக்கூடாது, அதுவும் உண்மை. ஏற்றி விட்ட ஏனே திட்டக்கூடாது. vadivelu சார் உங்களெல்லாம் ஏற்றி விட்டவர் vadivelu சார்னா தாண்டாடா, vadivelu சார் தானே உங்களெல்லாம் ஏற்றி விட்டாரு. ஏன்டா உட்காந்துட்டு மைக்கை கிடைச்சி ஒவ்வொரு இடத்துலையும் போய் திட்டிட்டு கிடக்குறீங்க? ஒரு மைக் விடக்கூடாது திட்டிட்டு இருக்கீங்களா? அறிவு கெட்ட பண்ணலாம். அவர் தானே, அவரால் தானே உங்க வாழ்க்கை இன்னைக்கு வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் வடிவேலுடைய டயலாக்கை சொல்லிட்டு இருக்கிறது நீங்க இன்னைக்கு வரைக்கும் நீங்க தானே. அவர் இல்லைன்னா உங்களால் நடிக்க முடியுதா? அவர் எனக்கு எடுத்துட்டாரு, எனக்கு வாழ்க்கை கொடுத்துட்டாரு, எனக்கு சம்பளத்தை பிடிங்கிட்டாரு, சம்பளமே எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாரு. 1000 ரூபா 2000 ரூபா 3000 கொடுக்கறதே உங்களுக்கு அதிகம். டெய்லி வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, உட்காந்துட்டு குறை சொல்லிக்கிட்டு மாய்க்கு கிடைச்சவன.
கேப்டன் சார் டெத்துக்கு அவரால் போக முடியல, நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்க சார். சார் போண்டாமணி சாரோட டெத்துக்கு எதுவும் போகல, அதில் எதனா காரணம் இருக்குங்களா?
போண்டாமணி சாவுக்கு போண்டாமணி ஒவ்வொரு சேனல்லையும் எனக்கு vadivelu ஹெல்ப் பண்ணலை, vadivelu ஹெல்ப் பண்ணலை, vadivelu எனக்கு ஹெல்ப் பண்ணலை, வடிவேல்லாம் மனுஷனா, எனக்கு அவன் மனுஷன் இவன் மனுஷன்னு 5000 போண்டா vadivelu சாரால புகழ் பெற்றுக்கிட்டு vadivelu சாரையே திட்டுனா எவன் போவான்? எவன் போவான்? இப்போ நான் அசிங்கமாக திட்டிட்டேன். உங்கள் வீட்டில் ஒரு நிகழ்ச்சினா நான் இப்போ வந்துருவேனா?
கண்டிப்பாக
இல்லை சாவுனா வந்துருவேனா? அப்போ அப்படி நான் என்ன கர்ணனா அள்ளி கொடுக்கறதுக்கு? ஒருத்தர் ஆகலையா அதுக்கப்புறம் எப்படி வருவோம்? அப்படி வரணும்னு சட்டம்லாம் கிடையாது. அது மாதிரி சாவுக்கு வரணும்னு தலை எழுதிலாம் வைக்கல. அது மட்டும் இல்லை, அவர் லெவல் வேற, இவனுக்கு லெவல் வேற. இவனுக்கு சாவுக்கெல்லாம் அவர் வருவாரா? எவன் அவன்? இவனுங்க யாரு அவனுங்க? இவன் சாவுக்கு அவர் வருவாரா இறங்கி?
சார். அவங்க கூட நடித்து
நடிச்சாச்சுன்னா கூட நடிச்சாச்சுன்னா இவன் இல்லைன்னா இன்னொருத்தன், இவன் இல்லைன்னா இன்னொருத்தன், இவன் இல்லைன்னா இன்னொருத்தன், எவனோ ஒருத்தன் நடிக்க போறான். அன்னைக்கு வாய்ப்பு கேட்டு வாசலே நிக்கிறதுனால சரி நடின்னாப்ல. நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு என்ன அவரால் நான் என்னாலதான் அவருக்கு புகழ். இங்க ஒரு செட்டுங்க, ஒரு ஒரு செட்டுங்க இருக்கிறானுங்க.
சார் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. சப்போஸ் இப்போது நீங்கள் வந்து vadivelu சார் இடத்துல இருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க சார்?
vadivelu சாராவது கம்முன்னு இருக்காரு. இறங்கி வந்து ஒவ்வொருத்தனையும் வெட்டியிருப்பேன். இந்த மாதிரி பேசியிருந்தா ஒவ்வொருத்தனையும் வெட்டியிருப்பேன். அவ்வளவு மானம் மரியாதை கேவலப்படுத்திட்டு இருக்கிறாங்க ஒவ்வொருத்தனா. சேனல் கிடைக்க கிடைக்க ஒவ்வொரு சேனல்லையும் கேவலப்படுத்திட்டு இருக்கானுங்க. எனக்கே இவ்வளவு கோபம் வரும்போது அவருக்கு அவரெல்லாம் எவன் வம்புக்கும் போறது கிடையாது. அவர் பாட்டுக்கு நடிக்கிறாரு, அவர் பாட்டுக்கு போறாரு வராரு. அன்னைக்கு ட்ராக்குன்னு ஒன்று இருந்தது, எல்லாரையும் கூப்பிட்டு நடிக்க வச்சாரு. இன்னைக்கு ட்ராக்குன்னு ஒன்று கிடையாது. இவனுங்க ஒரு கும்பலா சேர்ந்துக்கிட்டு vadivelu வடிவேலுன்னு இவனுங்க சில பிஆர்ஓக்கள், சில பத்திரிகைக்காரங்கிற பேர் வேலை ஒரு 2-3 பேர் கருமும்.